ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து நவராத்திரி வந்து இருக்கும்ல, வருஷத்துக்கு 4 முறை இந்த நவராத்திரி வரும். 9 நாள் 9 நாள். அது மாதிரி வந்து இப்போ வந்து 30ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் ஒன்று இருக்குது. ஜனவரி மாதத்தில் ஆரம்பித்து சாமலா தேவி நவராத்திரி. இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தலையணைக்கு கீழே வந்து நவதானியங்களை வச்சு நம்ம வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சு நம்ம குழந்தைங்கள்லாம் படிக்காத குழந்தைங்களுக்கு வந்து நல்ல படிப்பு வரும் அப்படின்றது மாதிரி இந்த இதில் வந்து நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம எந்த குழந்தைக்கு நம்ம செய்ய போகிறோம்னா அந்த குழந்தைக்கு வந்து தலையணை கீழே அடியில் வந்து வைங்க. பரீட்சை எழுதுறதுலேருந்து எல்லாமே வந்து நல்லதே நடக்கும். அப்புறம் வந்து பிரியாணி இலையில வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும் பாருங்க, அது வந்து தீரவே மாட்டேங்குதுல. அதை வந்து நம்ம எதுனாலும் காசு நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னா காசு, நோய் தீரணும்னா நோய் குணமாகும் அப்படி எழுதிக்கோங்க. ஓகே மக்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து நவராத்திரி வந்து இருக்கும்ல, வருஷத்துக்கு 4 முறை இந்த நவராத்திரி வரும். 9 நாள் 9 நாள். அது மாதிரி வந்து இப்போ வந்து 30ஆம் தேதி.